தமிழகத்தில் மட்டுமல்ல, களக்காட்டில் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் பட்டியல் சமூக மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பான இருந்தாலும் சரி, அதன் முதல் குரலாக அண்ணன் நெல்சன் அவர்கள் இருப்பார்கள். அந்த வகையில் களக்காட்டிலே அண்ணன் நெல்சன் இருப்பது களக்காட்டுக்குத்தான் பெருமையை தவிர அவருக்கு தனிப்பட்ட வகையில் அல்ல. அவரை பெற்றெடுத்த களக்காடு பெருமை கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் முதல் குரலாக அண்ணன் ஒலிக்கிறார். இன்னும் தொடர்ந்து அவருடைய களப்பணி களக்காட்டிலே இருக்கும். அதை அனைத்து சமூக மக்களும் அவருடைய உழைப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்று ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை, உளவுத்துறை அதிகாரிகளே, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். களக்காட்டில் அண்ணன் நெல்சன் அவர்களுக்கு பின்னால் அவருடைய நிழலாக தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, அனைத்து இயக்கங்களும் அவருக்கு நிழலாக பக்கபலமாக நாங்கள் நிற்கின்றோம். அவருக்கும் நீங்கள் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தனிப்பட்ட நெல்சன் என்று எண்ணிவிடாதீர்கள், அவருக்கு பின்னால் நாங்கள் இருக்கின்றோம். ஏன் நெல்சன் அவர்களுக்கும் பாதுகாப்பு கேட்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்திலே நடக்கின்ற அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக, களப்போராளியாக அண்ணன் நெல்சன் அவர்கள் இருக்கிறார். அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை இங்கு இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் இருக்கிறது, களக்காடு மக்களுக்கும் இருக்கிறது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த வெகுஜன மக்களே, இந்த ஆர்ப்பாட்டமானது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து அதற்கு நீதி கேட்டு நடக்கின்றது. இங்கு பேசக்கூடிய அனைவரும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்தான். இங்கே பேசக்கூடிய அனைவரும் ஒவ்வொருவரும் ஆம்ஸ்ட்ராங் போல நபர்கள் தான். நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியாருடைய தத்துவார்த்தத்தை படித்து களத்தில் நிற்கின்றவர்கள். நாங்கள் மறைந்தாலும் எங்களுக்கு பின்னால் பலாயிரம் ஆம்ஸ்ட்ராங்கள் உருவாவார்கள், பலாயிரம் இமானுவேல் சேகரன் உருவாவார்கள்.
ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை என்ன என்று சொன்னால், காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் இருக்கிறார். இந்த மாவட்டத்தை கண்காணிக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கிறார். இந்த இருவருக்குமே ஒரு கன்மேன் பாதுகாப்பு இருக்கு. கலெக்டர் ஆபீஸ் வாசலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு கன்மேன் நிப்பாரு. அதே எஸ்பி ஆபீஸ் வாசலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு கன்மேன் இருப்பாரு. ஆயுதம் தாங்கிய ஒரு காவல்துறை அதிகாரி நிற்பார். நான் இந்த காவல்துறை அதிகாரியிடத்திலே கேட்கிறேன், உங்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்களுக்கு ஏதேனும் கொலை கொலை மிரட்டல் இருக்கா? யாராவது கொலை மிரட்டல் கொடுக்கிறாங்களா? இல்ல. அவருக்கும் யாருக்கும் முன்விரோதம் எதுவும் இருக்கா? கிடையாது. இன்னைக்கு ஒரு எஸ்பி இருப்பாரு, நாளைக்கு ஒரு எஸ்பி வருவாரு, அவர் ஒரு பத்து மாசம் பத்து மாசம் வேலை செய்வாரு, திருப்பி ஒரு எஸ்பி வருவாரு. ஆனாலும் அந்த கன்மேன் பாதுகாப்பு என்பது நிரந்தரமாக இருக்கும். யார் வந்தாலும் கொடுப்பாங்க. ஏன் இங்க இருக்கக்கூடிய கலெக்டருக்கும் யாருக்கும் முன்விரோதம் இருக்கா? கொலை மிரட்டல் இருக்கா? கிடையாது. ஆனாலும் ஏன் அவர்களுக்கு கன்மேன் பாதுகாப்பு தருகிறீர்கள்? இந்த மாவட்டத்தையே வழிநடத்தக்கூடியது அந்த இருவரும் தான். அந்த இருவருக்கும் ஏதேனும் ஒரு சூழலில் யாராலும் ஏதேனும் ஒரு பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கை காரணமாகத்தான் அந்த ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு நீங்கள் தருகிறீர்கள். ஆனால் இதையும் தாண்டி எந்த ஒரு அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாதிப்பு வருவதில்லை. உயர் அதிகாரிகளுக்கு உயர் அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் இல்லாத போதும் நீங்கள் பாதுகாப்பு தருகின்ற போது ஒரு மாநிலம் முழுவதும் ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய மாவட்டம் தோறும் பல கிளைகளை உருவாக்கி பல களப்போராளிகளை உருவாக்கி இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்களுக்கு ஒரே ஒரு ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு வீரரை நீங்கள் வழங்கி இருந்தால் இந்த படுகொலை நடந்திருக்காது. ஒரு கன்மேன் ஆம்ஸ்ட்ராங் பக்கத்தில் இருந்திருந்தா இந்த கொலை நடந்திருக்குமா? அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு நீ வழங்க வேண்டும் என்று ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? நேற்றைய தினம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். நேற்று முழுவதும் பிரேக்கிங் நியூஸ் அதுதான், என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஜான் பாண்டியன் அவர்களே பேட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து நிற்கிறது. தலித் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இந்த பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது.
இதே காவல்துறை இடத்திலே கேட்கிறோம், அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு கொடுனா நீ கொடுக்க மாட்டேங்கிற. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சில தலைவர்கள் பெயரை சொல்லக்கூடாது, அதனால் சொல்ல மறுக்கிறேன். இதே நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் நீ எத்தனை பேருக்கு கன்மேன் பாதுகாப்பு பட்டியல் எங்ககிட்ட இருக்கு. கொலை குற்றவாளிகளுக்கு கூட குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், கொலை குற்றவாளிகளுக்கு கூட கன்மேன் பாதுகாப்பு இந்த அரசு கொடுக்கு. அது யார் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும். நெல்லை தூத்துக்குடியில கன்மேன் பாதுகாப்போட கோர்ட்டுக்கு வாய்தா அட்டன் பண்ண வராங்க. அதெல்லாம் யாரு? சுதந்திர போராட்ட தியாகிகளா, தேசியவாதிகளா? யார் அவங்க? கொலை குற்றவாளிகள். கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் வாய்தா கலைகிறாங்க கன்மேன் பாதுகாப்போட. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் தத்துவத்தை தாங்கிய ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்களுக்கு நீ கன்மேன் பாதுகாப்பு கொடுக்கல. பர்சனலா கன் வச்சிருந்தாரு இருக்கட்டும், அது அவர் தன்னுடைய சொந்த செலவில் வைத்திருக்கிற கண்ணு. அரசு சார்பில் கன்மேன் பாதுகாப்பு ஏன் கொடுக்கல? அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதோடு மட்டுமல்ல, திமுகவை சார்ந்தவர்கள் இந்த படுகொலைக்கு பொறுப்பேற்கணும். திமுக அரசு தான் பொறுப்பேற்கணும். ஆனால் இந்த திமுக அரசு சமூக வலைதளங்களில் ஆம்ஸ்ட்ராங் என்ன பெரிய தியாகியா, அவரு ரவுடி, அவர் இப்படி அப்படின்னு கடுமையான முறையில சோசியல் மீடியால வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. இதுக்கெல்லாம் பின்விளைவுகள் காத்திருக்கு. உளவுத்துறை அதிகாரிகளே, இந்த ஸ்டாலினிடம் சொல்லுங்கள், அதற்கான விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். ஆம்ஸ்ட்ராங் வந்து அவருடைய கொலைக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கட்டும், ஆயிரம் சூழ்ச்சி இருக்கட்டும், அதெல்லாம் உனக்கு பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதான் உன்னுடைய வேலை. அவரை ரவுடின்னு சொல்றீங்க, இதே ஸ்டாலினை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், உன் உடன் பிறந்த அண்ணன் அழகிரி யாரு? அவன் பெரிய தியாகியா அழகிரி? ஆம்ஸ்ட்ராங் ரவுடி என்றால் அழகிரி யாரு? ஸ்டாலின் யாரு? உங்க அப்பா யாரு? எத்தனை ரவுடிகளை வளர்த்தவர்கள் நீங்கள்? வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு தலைவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற வேலையை நீங்கள் செய்யுங்கள். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற சம்பந்தமா மாவட்ட ஆட்சியரையோ கலெக்டரையோ கமிஷனரையோ உடனே மாத்திட்டா மட்டும், புதிய கமிஷனரை போட்டுட்டா மட்டும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டு திருப்பி வந்துடாது.
இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய மன குமுறல்களை நீங்களும் கொஞ்சம் கேட்டு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய காவல்துறையிட்ட கேளுங்க. நூறு பேர் செய்யக்கூடிய வேலையை பத்து காவல்துறை செய்யறாங்க. ஆயிரம் பேர் செய்யக்கூடிய பாதுகாப்பு பணியை நீ நூறு பேரை வச்சு வேலை வாங்குற. அவர்களுக்கு மன உளைச்சல் ஆகும். அந்த மன உளைச்சலை தான் பொதுமக்கள் மக்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டுறான். அதுவும் யாருக்கிட்ட கொண்டு வந்து காட்டுறான்? அப்பாவி ஏழை மக்கள்கிட்ட தான் காட்டுவான். போதுமான காவல்துறை எல்லா மாவட்டங்களிலும் நீ போதுமான காவல்துறை நியமனம் பண்ணு. காலி பணியிடங்கள் பலாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் காவல்துறை வச்சிருக்கிற. அந்த காலி பணியிடங்கள் எல்லாம் நீ நிரப்பு. வாரந்தோறும் இந்த காவல்துறை கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடு. பொதுமக்கள் கிட்ட எப்படி நீ வந்து அன்பா நடந்துக்கணும், யார் யார்கிட்ட வந்து உன்னுடைய ரவுடித்தனத்தை காட்டணும், யார் யார்கிட்ட எல்லாம் வந்து அத்துமீறி நடக்கணும், யார் யார்கிட்ட எல்லாம் அன்பா நடக்கணுங்கிறத அவங்களுக்கு நீ கவுன்சிலிங் கொடு. வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறை கொடு. இதெல்லாம் அரசு கண்ட்ரோல்ல இருக்கு, அரசு செய்யணும். இதெல்லாம் செய்யாதனுடைய விளைவு தான் மன உளைச்சல். ஒரு நாள் டியூட்டி பார்க்கணும், ரெண்டாவது நாள் லீவ் எடுக்கணும். ஒரு வாரம் கண்டினியூவா தூக்கம் இல்லாம இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நீ வேலை வாங்குறதுனாலதான் அந்த கோபத்தை எங்க கிட்ட கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆக சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எல்லா தளத்திலும் செய்யணும். அதிகாரிகளை மாத்திட்டா மட்டும் நடக்காது. அது வீண் கண் துடைப்பு, கண் துடைப்பு தானே தவிர வேற எதுவுமே அதனால எந்த மாற்றமும் வராது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தினால ஒரு செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களே, கூலிப்படை என்று சொல்வதை தமிழ்நாடு அரசு தடை அறிவிச்சு ஒரு அரசாணை வெளியிடணும். சண்டாளர் என்ற பயன் பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு அரசாணை வெளியிட்டான். அதே மாதிரி கூலிப்படை என்ற பெயரை யாருமே சோசியல் மீடியாலேயோ ஊடகத்துறையோ பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு தடை விதிக்கணும். ஏன் என்று சொன்னால் கூலிப்படைன்னு சொல்றதே இன்னைக்கு ஒரு ஃபேஷனா போயிட்டு அதை கௌரவமா நினைக்கிறான். இங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் விடுறான், கூலிப்படை கூலிப்படைன்னு. அவன் கூலிப்படை கிடையாது, அவன் ஒரு கொலை கும்பல், கொள்ளை கும்பல், மக்கள் பொது நலனுக்கு எதிரான ரவுடி கும்பல் தான் சொல்லணுமே தவிர கூலிப்படைன்னு சொன்னா அவன் காலரை தூக்கி விட்டுட்டு திருப்பி திருப்பி காலேஜ் படிக்கிற பையன் கூலிப்படை லிஸ்ட்ல போய் சேரணும்னு ஆசைப்படுறான். அந்த வார்த்தையை நீ தடை செய்ய வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். தமிழ்நாட்டிலே தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் நடக்கு.
இங்க இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ஆணவ படுகொலைக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள். நான் அந்த இயக்க தலைவர்களிடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஸ்டாலின் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் தேவையில்லை என்று சட்டமன்றத்தில் பேசினாரு. ஆனால் அத்தனை இயக்கங்களும் சர்வசாதாரணமாக கடந்து போயிற்று. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக எத்தனை கொடும் சட்டங்கள் கொண்டு வந்தாலும் ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்தவே முடியாது. அதற்கு இந்த அரசு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். சாதி மறுப்பு திருமணங்களை பெற்றோர் சம்மதத்துடன் நடந்தால் தமிழ்நாடு அரசு அதை ஏற்று நடத்தும். அந்த சாதி மறுப்பு திருமணங்களை அரசு ஏற்று நடத்தும், பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீ பாரு. தமிழ்நாடு முழுவதும் ஆணவ அந்த சாதி மறுப்பு திருமணங்கள், ஏராளமான சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கும். பெற்றோர்கள் சம்மதத்தோடு நடக்கும்போது இது போன்ற ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான வாய்ப்பாக அது அமையும். மற்றபடி எத்தனை சட்டம் போட்டாலும் அது மக்கள் மத்தியில் மாற்றத்தை உருவாக்காது. ஆணவ படுகொலைகளை அரசு எடுத்து நடத்தணும். டிகிரி முடிச்சிருந்தா உடனடியாக அரசு பணி கொடுக்கணும், பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கணும். இதெல்லாம் நீ செஞ்சு பாரு. எத்தனையோ சாதி மறுப்பு திருமணங்கள் வெளியே தெரியாம மண்டபம் முடிச்சு பத்திரிக்கை அடிச்சு சாப்பாடு போட்டு நடக்குது. இதையெல்லாம் மக்கள் மத்தியில் தெரியப்படுத்தணும், பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக தெரியப்படுத்தணும். சாதி மறுப்பு திருமணங்கள் பல கிராமங்கள்ல சர்வ சாதாரணமா நடந்துகிட்டு இருக்கு. அதை வெளி உலகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கு. தாலிக்கு தங்கம் கொடுக்கிற திட்டம் மாதிரி சாதி மறுப்பு திருமணங்களை முடிச்சா ஊக்கத்தொகை பத்து லட்சம் அரசு பணி கலெக்டர் தலைமையில கொடுத்து அதை பத்திரிகை செய்தியா மாத்தி காட்டி பாரு. வாரத்துக்கு பத்து திருமணம் நடக்கும். மக்கள் மனதில் மாற்றம் நிச்சயம் உருவாகும். இது போன்ற மனதளவில் மாற்றக்கூடிய சட்டங்களை இந்த அரசு கொண்டு வர வேண்டும். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். கூலிப்படை என்ற சொல்லை தடை செய்ய வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை சிபிசிஐடி சிபிசிஐடி விசாரிப்பதை விட்டுவிட்டு, தமிழ்நாடு காவல்துறை விசாரிப்பதை விட்டுவிட்டு மத்திய குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயம் வெல்லும். இது தமிழ்நாடு முழுவதும் இந்த இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்பதை சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகச்சிறப்பாக நடத்துகின்ற புரட்சி பாரதம் கட்சியைச் சேர்ந்த ஒவ்வொரு தோழர்களுக்கும், பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவருக்கும், மாவட்ட செயலாளர் அண்ணன் நெல்சன் அவர்களுக்கும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.